ஆன்மீகத்தின் பெயராலே
ஆன்மீகத்தின் பெயராலே
பக்தர்களை ஏமாற்றி
பக்தர்களை ஏமாற்றி
தமிழர்களை ஏமாற்றி
தமிழர்களை ஏமாற்றி
நடத்தப்படும் மாநாட்டை
நடத்தப்படும் மாநாட்டை
பாஜக மாநாட்டை
பாஜக மாநாட்டை
சங் பரிவார் மாநாட்டை
சங் பரிவார் மாநாட்டை
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
நேற்று நடந்த கூட்டத்தில் அமித்ஷா பேசுறாரு. அங்க சிக்கந்தர் மலை என்ற பெயரை திமுக சூட்டி அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பேசுறாரு. பாஜக நிர்வாகிகள் கூட்டத்திலே அமித்ஷா இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? சிக்கந்தர் மலைன்றது bjp காலத்துல, திமுக காலத்துல வந்ததா? ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணாம் ஆண்டு மதுரையோட இனாம் ரிஜிஸ்டர், மானிய ரிஜிஸ்டர், கெஜெட்ல எல்லாம் சிக்கந்தர் மலை என்ற பெயர் இருக்கிறது. அதே போல ஸ்கந்தர் மலை என்ற பெயரும் இருக்கிறது. அன்னைக்கு திமுக இருந்துச்சா? அன்னைக்கு bjp இருந்துச்சா? இப்ப இவங்க வச்சாங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இப்போ ஒரு நிர்வாகிகள் கூட்டத்துல ஜூன் இருபத்தி ரெண்டு மாநாட்டை பத்தி அமித்ஷா பேசுறாரு. இதற்கு முன்னாடி என்ன பேசிட்டு இருந்தாங்க? இது முருக பக்தர்களுக்காக நடத்தப்படும் மாநாடு, பக்தர்கள் தான் நடத்துறாங்க, அரசியலுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல என்று சொல்லி தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்லயும் வேனெல்லாம் புக் பண்ணி பக்தர்களை கொண்டு வருவதற்கான வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். நேற்று பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. அமித்ஷாவை வெளிப்படையா போட்டு உடைச்சிட்டாரு. ஜூன் இருபத்தி ரெண்டுக்கு நீங்க எல்லாரும் இதை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அமித்ஷா பேசுகிறார், எல் முருகன் பேசுகிறார், எல்லாரும் பேசுறாங்க. அப்ப bjp மாநாடுன்னு சொல்லி நீ நடத்து, நாங்க எதுக்கு சொல்ல போறோம்? முருகன் மாநாடுன்னு சொல்லி ஏன் நடத்துற? முருக பக்தர்களை ஏன் கூப்பிடுற? முருக பக்தர்கள் வருஷம் பூரா போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, திடீர்னு bjp க்கு என்ன? இப்ப வெளிப்படையாக இது ஒரு அரசியல் மாநாடு என்பது தெரிந்து விட்டது. எனவே தமிழர் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் முருக பக்தர்கள் அந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும். அது அரசியல் மாநாடு, bjp கட்சிக்காரனை வச்சு நடத்திட்டு போட்டோம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது விஷயம், தொடர்ச்சியாக எல்லாரும் பேச தயங்குற ஒரு விஷயம், மதத்தை அரசியலில் கலப்பது. இந்திய அரசியல் சட்டமும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டமும் மதத்தை அரசியலில் கலப்பதை தடை செய்திருக்கிறது. கடவுளை நீங்க அரசியல்ல கலக்கக்கூடாது. அப்படி கலந்து தேர்தல் பிரச்சாரத்திலே பேசினால் அவரை தகுதி இழப்பு செய்வதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல மதத்தை நீங்கள் அரசியலில் கலக்கிறீர்கள் என்பதுதான் மத நல்லிணக்க கூட்டமைப்பின் குற்றச்சாட்டு. நாங்க ஒரு மாசமா கத்துனோம் கதறணும், யாரும் பேசல. இன்னைக்கு எல்லா தரப்பிலிருந்தும் அறிக்கையில் போன பிறகு இன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் பேசுகிறார், இது சங்கி மாநாடுன்னு. திருமாவளவன் அவர்கள் நம்மோடு இருப்பவர், அவர் கரெக்டா பேசியிருக்கிறார். தோழர் சி பி எம் சண்முகம் அவர்கள் பேசியிருக்கிறார், செல்வ பெருந்தகை அவர்கள் பேசியிருக்கிறார். ஆனால் இந்த குரலை தமிழ்நாட்டில் ஒலிக்க வைத்தது மத நல்லிணக்க கூட்டமைப்பு தான்.
கடந்த ஜனவரியிலிருந்து தொடர்ச்சியாக சங் பரிவார் அமைப்புக்கு சவாலாக இருந்து ஒவ்வொரு நிலையிலும் இங்குள்ள தோழர்கள் தான், எங்க கொஞ்சம் பேர் முகம் தெரியும், ஆனால் எல்லாரும் கடுமையாக உழைத்து மதுரையின் மத நல்லிணக்கை மரபை காப்பதற்காக, தமிழ்நாட்டு மக்களை காப்பதற்காக, வடநாட்டுல போல கலவரம் இங்க வரக்கூடாது என்பதற்காக இங்கு போராடி கொண்டு இருக்கிறார்கள். இங்க சிறுபான்மை மக்கள் குறைவுதான், மற்ற பெரும்பான்மை எல்லாரும் இந்து என்று சொல்லப்படுபவர்கள் தான் இங்க அதிகமா இருக்கிறோம். நாங்க சொல்றோம் முருகன் மாநாடு அப்படின்றது இது அரசியல் மாநாடு, ஆன்மீக மாநாடு கிடையாது. இதற்கு வர தேவையில்லை, மக்கள் வர தேவையில்லை என்று அன்றைய தினம் கலவரத்தை அவர்கள் செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு அமித்ஷா பேசுறாரு, அந்த மாநாட்டுக்கு ஏற்கனவே நாங்க கேள்வி எழுப்பினோம், அறுபடை வீடை வச்சு அங்க வழிபட போறாங்களா? நீதிமன்றத்துல நீதிபதி புகழேந்தி அவர்களிடம் போன வாரம் வழக்கு வருது. இன்னைக்கு அந்த வழக்கு ரெண்டரை மணிக்கு வருது. அந்த வழக்கு வரும்போது நீதிபதி கேட்கிறாரு, நடுநிலையோடு காவல்துறை நடந்துகிட்டோம், திமுக நீங்க இந்து சமய அறநிலைத்துறை முருக பக்தர் மாநாடு முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துனீங்கல்ல, இவங்க மட்டும் ஏன் நடத்தக்கூடாது, அறுபடை வீடு வச்சு நடத்துனா உங்களுக்கு என்ன பிரச்சனை? காவல்துறை நடுநிலையோடு நடந்து கொள்ளணும்னு நீதிபதி சொல்றாரு. பரவாயில்ல. நான் என்ன கேட்கிறேன், அதே நீதிபதி புகழேந்தி அவர்கள் நீங்க இன்னைக்கு சொல்றீங்களே, இந்த மாநாட்டுல போய் யாராவது நீதிபதி கலந்துக்கிற முடியுமா? அந்த மாநாட்டுல போய் அவர் கலந்துக்கிட்டாரு, எதுக்கு கலந்துக்கிறீங்க? நீங்க இந்து சமய அறநிலைத்துறை மாநாட்டை நடத்துற மாநாடு சரியில்லைன்னா ஏன் நீதிபதிகள் போய் கலந்துக்கிறீங்க? ஆறு ஏழு நீதிபதிகள் போய் கலந்துக்கிட்டாங்க. அன்னைக்கு நாங்க சொன்னோம், மதத்தை அரசியல்ல கலக்கக்கூடாது, இந்து சமய அறநிலைத்துறை இதை நடத்தக்கூடாது. அப்ப இஸ்லாமியர்களுக்கு ஒரு மாநாடு, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு மாநாடு, நாத்திகர்களுக்கு ஒரு பார்த்த மாநாடு, புத்தர்களுக்கு ஒரு மாநாடு, நாட்டார் தெய்வங்களுக்கு ஒரு மாநாடு, இதெல்லாம் செய்யறது அரசாங்கத்தோட வேலை. செக்யூலர் கவர்மெண்ட் இது, மதச்சார்பற்ற அரசு. அரசாங்கத்துக்கு மதம் கிடையாது. மதம் என்பது அவங்கவுங்க வீட்டுல வச்சுக்கிறது, அவங்கவுங்க சர்ச்சு வச்சுக்கிறாங்க, மசூதி வச்சிருக்காங்க, கோயில் வச்சுக்கிறாங்க, அவங்க திருவிழா நடத்திட்டு பேசட்டும். அரசாங்கத்தோட வேலையாது. அரசாங்கத்தின் வேலையை தவறாக சேகர் பாபு செய்தார், நாங்கெல்லாம் கண்டிச்சோம், சென்னையில கூட்டம் போட்டோம். அதே தவறை இன்னைக்கு bjp செய்கிறது, இதையும் நாங்கள் கண்டிக்கிறோம். எனவே நீதிமன்றம் அது தவறுனா அதே தவறை செய்வதற்கு ஏன் நீங்க இதை அனுமதிக்கிறீங்க? இன்னைக்கு ஆறு படை நடுநிலையின் நீதிபதி அவர்கள் பேசுகிறார். நாங்க வந்தோமே கோர்ட்டுக்கு, மத நல்லிணக்க கூட்டமைப்புல இருந்து மார்ச் ஒன்பதுக்கு, அங்க நடுநிலை எங்க போச்சு? காவல்துறை நடுநிலையோடு நடக்கணும், தமிழ்நாடு அரசு நடுநிலையோடு நடக்கணும், நீதிமன்றம் நடுநிலையோடு நடக்காதா? நீதிமன்றம் நடக்கணும்ல. சங் பரிவாருக்கு ஒன் ஃபார்ட்டி போர்ல கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டீங்க? இந்த கேள்வியெல்லாம் நாங்க எழுப்பக்கூடாதா? அர்ச்சகர் நியமனம் சொன்னா ஐம்பது வருஷமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சட்டம் வந்துருச்சு. இன்னைக்கு வரை வந்து அர்ச்சகர்களை, தமிழர்களை எல்லா சாதியை நியமிச்சா ஆகமம் கெட்டு போகும், புனிதம் கெட்டு போகும்னு சுப்ரீம் கோர்ட் வரை பேசுறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கி வச்சிருக்கான். பத்து நாளைக்கு முன்னாடி கூட வழக்கு வந்துச்சு, அன்னைக்கு ஆகம கோயில் அப்பாயின்மெண்ட் போடக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அங்க அப்படி சொல்ற, இன்னைக்கு ஆறு படை வீடுன்னு வச்சு அங்க நடத்துறைய எந்த ஆகமமும் அதை கேட்க மாட்டீங்களா நீதிமன்றம்? எந்த ஆகமப்படி ஆறு படை வீடு வைக்கிற, அங்க எப்படி பூஜை பண்ணுவ? அதுக்கு ஆகமம் கெடாதா?
bjpனா ஆன்மீகத்தை கெடுக்கலாம், ஆனா தமிழர்களை அர்ச்சகரை நியமிச்சா ஆன்மீகம் கெட்டுரும், ஆகமம் கெட்டுரும் அப்படின்னு பேசுனா என்ன அர்த்தம்? இப்ப இன்னைக்கு நேரடியாக bjp களத்திலே வந்திருக்கிறது. நேரடியாக ஆன்மீகத்தை அரசியலிலே கலக்கிறார்கள். இதைத்தான் வடநாட்டிலே செய்து கலவர பூமியாக மாற்றினார்கள். அதுல ஒரு முக்கியமான விஷயம், அவர்கள் அதை செய்கிற போது எல்லா கட்சியும் அவர்களுக்கு மடங்கி போனார்கள். காங்கிரஸ் அதுக்கு சப்போர்ட் பண்ணு மறைமுகமா, எல்லா கட்சியும் எதிர்ப்பதற்கு பயந்து கொண்டு துணிச்சல் இன்றி ஒதுங்கினாங்க. இன்னைக்கு அந்த கட்சியெல்லாம் துடை தெரியப்பட்டு அவங்க சொல்றதுதான் கேட்டான்ற ஒரு நிலைமை வந்து இன்னைக்கு அங்க வந்துருச்சு. அதே நிலைமை தமிழ்நாட்டுல வரக்கூடாதுன்னு முன்னுணர்வு தான் மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு இந்த விஷயத்தை நாங்க சொல்றோம். எல்லா கட்சிகளும் பின்னாடிதான் இப்ப வராங்க. தமிழகம் தழுவிய அளவிலே எல்லா கட்சியிலும் இந்த பிரச்சனையை எடுக்கணும். எடுத்து இன்னைக்கு பேசினா தான் இவர்கள் வளர்ச்சியை தடுக்க முடியும். இன்னைக்கு எல்லாம் வளர விட்டு ஒண்ணுமே செய்யாம அதற்கு பிறகு வளர்ந்த பிறகு அவர்கள் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சின்னு பேசுறாரு அமித்ஷா, போற போக்குல பேசுறதா நினைக்காதீங்க. எப்படி தமிழ்நாட்டுல செய்ய முடியும்னு இவிஎம் அவங்ககிட்ட இருக்கு. நேற்று ராகுல் காந்தி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையில வந்து மகாராஷ்டிராவிலே தேர்தல் தில்லு முள்ளு எப்படி நடந்துச்சுன்னு தெளிவா எழுதியிருக்காரு. டெல்லியில ஆட்சியை பிடிச்சது போல் மகாராஷ்டிராவை பிடிச்சது போல் பிடிப்போம்னு சொல்றாங்க. கெஜ்ரிவால் தூக்கி உள்ள வச்சுட்டு பிடிச்சாங்க, இங்க ஃப்ராடு பண்ணி பிடிச்சாங்க. இது ரெண்டையும் தமிழ்நாட்டில் செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதற்காகத்தான் அவர்கள் ஒரு பெரிய மெகா கூட்டணி இருப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குறார்கள். நாளைக்கு நம்ம கூட எல்லா கட்சியும் அங்க இருக்கு, அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு நினைப்போமா இல்லையா? அந்த கருத்தை திட்டமிட்டு மக்கள் மனத்திலே பரப்புகிறார்கள், அதற்கான வேலையை செய்கிறார்கள். அவர்களுக்கு எந்த ஆதரவும் கிடையாது. பசும்பொன் பாண்டியன் சார் சொல்லுவாங்க, சிலம்பட்டி பகுதியில ஆர்ப்பாட்டம் செய்து அவங்க முருக பக்தர்கள் என்று திரட்டுறதுக்கு எந்த எல்லா முயற்சியும் பண்ணா ஃபெயிலியர் ஆகுது. அவர் மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நம்ம மத நல்லிணக்க கூட்டமைப்பு நம்ம இந்து முஸ்லீம் பிரச்சனையை கலவரத்தை நம்ம உண்டு பண்றோமா அப்படி போய் பெட்டிஷன் bjp வழக்கறிஞர் சார்பிலே கொடுக்குறாங்க. பதிவு செய்யப்படாத அமைப்புன்னு சொல்றாங்க. ஆர் எஸ் எஸ் எங்கேயா பதிவு பண்ணிருக்க? உறுப்பினர் அட்டை எங்கேயாவது இருக்கா? இந்து முன்னணி எங்க பதிவு பண்ணிருக்க? உனக்கு வருடாந்திர பட்ஜெட் என்ன? பணம் எப்படி வருது? ஆயுதம் எப்படி வருது? மூணு முறை தடை செய்யப்பட்ட அமைப்பு, நீ எப்படி உனக்கு மோகன் பகவத்துக்கு எப்படி அரசு பாதுகாப்பு கொடுக்குற? நீ என்ன பொறுப்புல இருக்காரு? Unconstitutional authority, extra constitutional authority, அரசியல் சட்டத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு அமைப்பு வச்சு அரசியல் நடத்துற நீ எங்களை வந்து நீ சொல்றியா? நாங்களும் கலவரத்தை கலவரத்தை உண்டு பண்ண முயற்சி பண்றோம். எனவே பாஜகவின் இந்த அரசியல் என்பது மதுரையிலும் தமிழ்நாட்டிலும் எடுபடாது. மத நல்லிணக்க கூட்டமைப்பு எல்லோரையும் ஒருங்கிணைத்து அதை நாங்கள் கடைசி வரை விடமாட்டோம். தமிழக மக்கள் இந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும். ஏற்கனவே எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. எனவே தமிழக மக்கள் புறக்கணிப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நிறைவு செய்கிறேன். நன்றி. ஆன்மீகத்தின் பெயராலே,
ஆன்மீகத்தின் பேராலே
பக்தர்களை ஏமாற்றி,
பக்தர்களை ஏமாற்றி,
தமிழர்களை ஏமாற்றி,
தமிழர்களை ஏமாற்றி
நடத்தப்படும் மாநாட்டை,
நடத்தப்படும் மாநாட்டை,
பாஜக மாநாட்டை,
பாஜக மாநாட்டை,
சங் பரிவார் மாநாட்டை,
சங் பரிவார் மாநாட்டை
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தமிழக அரசே தடை செய்,
தமிழக அரசே தடை செய்,
காவல்துறையை தடை செய்,
காவல்துறையை தடை செய்,
கலக்காதே, கலக்காதே,
கலக்காதே, கலக்காதே,
கலக்காதே, கலக்காதே,
கலக்காதே, கலக்காதே,
அரசியலில் ஆன்மீகத்தை,
அரசியலில் ஆன்மீகத்தை,
அரசியலில் ஆன்மீகத்தை
அரசியலில் ஆன்மீகத்தை
கலக்காதே, கலக்காதே,
கலக்காதே, கலக்காதே,
இழுக்காதே, இழுக்காதே,
இழுக்காதே, இழுக்காதே,
இழுக்காதே, இழுக்காதே,
இழுக்காதே, இழுக்காதே,
கடவுள் முருகனை,
கடவுள் முருகனை
கட்சிக்கு இழுக்காதே,
கட்சிக்கு இழுக்காதே,
இழுக்காதே, இழுக்காதே,
இழுக்காதே, இழுக்காதே,
கடவுள் முருகனை,
கடவுள் முருகனை
கட்சிக்கு இழுக்காதே, இந்து முன்னணி பாஜக,
கட்சிக்கு இழுக்காதே, இந்து முன்னணி பாஜக,
சங் பரிவார் கூட்டமே,
சங் பரிவார் கூட்டமே,
கடவுள் முருகனை,
கடவுள் முருகனை
கட்சிக்கு இழுக்காதே, வடக்கே ராமன்,
கட்சிக்கு இழுக்காதே, வடக்கே ராமன், தெற்கே முருகனா, வடக்கே ராமன், தெற்கே முருகனா,
தெற்கே முருகனா, வடக்கே ராமன், தெற்கே முருகனா, போதாதா, போதாதா,
போதாதா, போதாதா,
கடவுளின் பேரிலே
கடவுளின் பேரிலே
செய்திட்ட கலவரம் எல்லாம்
செய்திட்ட கலவரம் எல்லாம்
போதாதா, போதாதா,
போதாதா, போதாதா,
குலைக்காதே, குலைக்காதே,
குலைக்காதே, குலைக்காதே,
மதுரையின் மரபை,
மதுரையின் மரபை,
மத நல்லிணக்க மரபை, தமிழ்நாட்டின் மரபை, குலைக்காதே, குலைக்காதே,
மத நல்லிணக்க மரபை, தமிழ்நாட்டின் மரபை குலைக்காதே, குலைக்காதே,
சங் பரிவார் கூட்டமே,
சங் பரிவார் கூட்டமே,
ஆர் எஸ் எஸ் கூட்டமே, குலைக்காதே, குலைக்காதே,
ஆர் எஸ் எஸ் கூட்டமே, குலைக்காதே, குலைக்காதே,
மதுரையின் மரபை, குலைக்காதே, குலைக்காதே, மாநாடல்ல, மாநாடல்ல,
மதுரையின் மரபை குலைக்காதே, குலைக்காதே, மாநாடல்ல, மாநாடல்ல,
ஆன்மீக மாநாடல்ல,
ஆன்மீக மாநாடல்ல,
ஆன்மீக மாநாடு என்றால்
ஆன்மீக மாநாடு என்றால் அமித்ஷாவுக்கு என்ன வேலை?
அமித்ஷாவுக்கு என்ன வேலை? ஆன்மீக மாநாடு என்றால்
ஆன்மீக மாநாடு என்றால் அமித்ஷாவுக்கு என்ன வேலை?
அமித்ஷாவுக்கு என்ன வேலை? பாஜகவுக்கு என்ன வேலை?
பாஜகவுக்கு என்ன வேலை?
மாநாடல்ல, மாநாடல்ல,
மாநாடல்ல, மாநாடல்ல,
ஆன்மீக மாநாடல்ல, ஏமாற்று ஏமாற்று
ஏமாற்று ஏமாற்று
ஏமாற்று ஏமாற்று
ஏமாற்று ஏமாற்று.
ஆன்மீகத்தின் பெயராலே பாஜகவின் ஏமாற்று, பாஜகவின் ஏமாற்று.
ஆன்மீகத்தின் பெயராலே பாஜகவின் ஏமாற்று, பாஜகவின் ஏமாற்று.
அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை,
அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை,
தமிழனும் அர்ச்சகர் இல்லை,
தமிழனும் அர்ச்சகர் இல்லை.
அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை,
அன்னை தமிழில் அர்ச்சகர் இல்லை,
தமிழனும் அர்ச்சகர் இல்லை.
தமிழனும் அர்ச்சகர் இல்லை.
கருவறையில் சமஸ்கிருதம்,
கருவறையில் சமஸ்கிருதம்,
கருவறையில் சமஸ்கிருதம்,
கருவறையில் சமஸ்கிருதம்.
காவி கூட்டம் கேட்குமா?
காவி கூட்டம் கேட்குமா?
காவி கூட்டம் கேட்குமா?
காவி கூட்டம் கேட்குமா?
அறுபடை வீடுகளில்
அறுபடை வீடுகளில்
அன்னை தமிழ் ஒலிக்குமா?
அன்னை தமிழ் ஒலிக்குமா?
அறுபடை வீடுகளில்
அறுபடை வீடுகளில்
அன்னை தமிழ் ஒலிக்குமா?
அன்னை தமிழ் ஒலிக்குமா?
அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை,
அன்னை தமிழ் அர்ச்சனை இல்லை,
தமிழனும் அர்ச்சகர் இல்லை.
தமிழனும் அர்ச்சகர் இல்லை.
கருவறையில் சமஸ்கிருதம், காவி கூட்டம் கேட்குமா?
கருவறையில் சமஸ்கிருதம். காவி கூட்டம் கேட்குமா?
அறுபடை வீடுகளில்
அறுபடை வீடுகளில் அன்னை தமிழ் ஒலிக்குமா?
அன்னை தமிழ் ஒலிக்குமா? புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
முருகன் பேரை சொல்லி
முருகன் பேரை சொல்லி
அரசியல் பிழைப்பு நடத்தும், அரசியல் பிழைப்பு நடத்தும்.
அரசியல் பிழைப்பு நடத்தும், அரசியல் பிழைப்பு நடத்தும்.
சங் பரிவார் மாநாட்டை,
சங் பரிவார் மாநாட்டை,
சங் பரிவார் மாநாட்டை
சங் பரிவார் மாநாட்டை
மக்களை பிளவுபடுத்தும் சதிகார மாநாட்டை, சதிகார மாநாட்டை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், தமிழக மக்கள் புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
மக்களை பிளவுபடுத்தும் சதிகார மாநாட்டை, சதிகார மாநாட்டை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். தமிழக மக்கள் புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
madurai மக்கள் புறக்கணிப்போம்.
madurai மக்கள் புறக்கணிப்போம்.